Hello friends, welcome to our CasualwithBM channel. நம் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்பவே வந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணணும் முக்கியமான ஆண்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா குரூப் ஒன்று இருக்குது, குரூப் டூ இருக்குது, குரூப் டூ ஏ இருக்குது, group one C one B இருக்குது, குரூப் ஃபோர் இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இயரில் வந்து இருக்குது. இதை இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எந்த டேட்டில் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்றதையும் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த ஆனுவல் பிளானரில் ரிவைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது நிறைய வேகன்சிஸ் வந்து எக்ஸ்ட்ராவும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. Group two and group two A வேகன்சியுமே வந்து வரப்போகுது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ப்ரீஃபாக வந்து பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு விதமான இது வந்து சொல்லியிருக்காங்க போஸ்டிங்கு. அது என்னென்னா, இப்போ நம்ம குரூப் ஃபோரு நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம் நம்ம சேனல்லையே. ஓகேங்களா? நிறைய பேர் நீங்களும் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி. இது இன்க்ரீஸ் ஆகுமே வந்து வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம். இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேவா? அது வந்து நடக்க போகுது. கம்பல்சரி அந்த டேட்டில் தான் வந்து நடக்க போகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா combined civil service preliminary examination group one, அது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வேக்கன்சி. ரீசெண்டாக வந்து தான் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னும் வந்து டேட் முடியல, இருபத்தி ஏழு தான் வந்து டேட் முடியுது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் கண்டிப்பாக வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து ஜூலை பதிமூணாம் தேதி வந்து அதற்கான எக்ஸாம்ஸ் வந்து நடக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் combined civil service preliminary examination group one B and one சிக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த பாருங்கள், இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தொம்பது வேகன்சி. இது எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். இதற்கு வந்து ஜூலை பன்னிரெண்டாம் தேதி எக்ஸாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன் இருந்து கரெக்டாக அப்ளை பண்ணால் போதும், எதுலையாச்சும் ஒன்று நீங்கள் வந்து செலக்ட் ஆகிடலாம் ப்ரிப்பேர் பண்ணின்னு இருந்தீங்கன்னா. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் வந்து நூற்றி அஞ்சு வேகன்சிஸ்க்கு. அது இன்னும் நோட்டிஃபிகேஷனே ரிலீஸ் ஆகலை. மே பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி எக்ஸாம் வந்து வரப்போகுது. ஓகேங்களா? முக்கியமாக நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணுறது group two and group two A. அதற்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வேக்கன்சி இப்போ இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இதற்கான நோட்டிஃபிகேஷன் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகும்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. ரிலீஸ் ஆன அன்றைக்கே நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுவோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் அப்ளை பண்ணி கொடுப்போம். அப்ளை பண்ணுறது எப்படின்ற வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். இதற்கு வந்து செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து இதற்கான எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் டிகிரி, போஸ்ட் டிகிரி அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அறுநூத்தஞ்சு வேக்கன்சி இருக்குது. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆக போகுது. அடுத்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ ஐடிஐ லெவலில் எழுநூற்றி முப்பது வேக்கன்சி இருக்குது. ஆகஸ்ட்டு பதிமூணாம் தேதி உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி assistant public prosecutor grade two அதில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதிமூணாம் தேதி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆக போகுது. ஐம்பது வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு இதுதான் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது இந்த டேட்டு படி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமுமே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே வந்து டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பேப்பரு அப்ஜெக்டிவாக இல்லை டிஸ்கிரிப்டிவ் டைப்பா அப்படின்றத வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லோரும் பெரும்பாலும் எதிர்பார்க்குறது வந்து group two and group two A தான். ஓகேவா? இப்போ வந்து ஃபஸ்ட்டில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ப்ரீலிமினரியை பொறுத்தவரை group two and group two ஏக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டி வந்து இருக்கும். ஜென்ரல் ஸ்டடி ஸ்டடீஸ் பார்த்திங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். Aptitude and mental ability S S L C standard. அதே மாதிரி லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா ஜென்ரல் தமிழும் இருக்குது, ஜென்ரல் இங்கிலீஷுமே வந்து இருக்குது. ஓகேங்களா? Group two and group two ஏல ரெண்டுமே வந்து இருக்குது. ஓகேங்களா? மெயினில் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸுமே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ஜெக்டிவ் அண்ட் டிஸ்கிரிப்டிவ் டைப். ஓகேவா? இதில் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்புன்றது பேராகிராஃப் மாதிரி லைனாக எழுதுறது. அப்ஜெக்டிவ் டைப்புன்றது வந்து ஓஎம்ஆர் ஷார்ட்டில் ஷீட்டில் ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ மெயின், அதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னா Tamil eligibility test, general studies இருக்கும். அப்புறம் ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸு, அப்புறம் லாங்குவேஜும் வந்து இருக்கும். General Tamil and general English. ஓகேங்களா? Group two and group two A தனித்தனியாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். அடுத்து குரூப் ஃபோருக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி அது வந்து நம்மளுக்கு தெரியும். ஜென்ரல் ஸ்டடீஸு, அப்புறம் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டி. ஓகேவா? இதான் வந்து கான்செப்ட்டு. எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. இந்த மாதிரியான உடனுக்குடான அப்டேட்ஸை நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? முயற்சி பண்ணிகிட்டே வந்து இருந்தால் தான் நீங்கள் வந்து சாதிக்க முடியும். முயற்சி பண்ணுறவங்களாம் ஜெயிக்கிறாங்களான்னு தெரியாது. ஆனால் தொடர்ந்து முயற்சி பண்ணின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஜெயிப்பாங்க. அதனால் வந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்கெல்லாம் தொடர்ந்து வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.